Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வீட்டில் இருக்கிற பொருளை மட்டும் வச்சு நல்லா சாஃப்டான கேக்கு தாங்க பண்ண போகிறோம். அதுவும் பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ண வேண்டாம், கலக்க வேண்டாம், எதுவுமே பண்ணாமல் நம்ம ஈஸியாக நல்லா சாஃப்டாக பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ண வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவு நான் கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். நீங்கள் எதுனா ஒரு டம்ளர் அளவுகள் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரே அளவாக எடுத்துக்கோங்க. கோதுமை மாவுக்கு ஒரு கப் அளவு கோதுமை மாவுக்கு நான் முக்கால் கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இந்த சர்க்கரையும் இந்த கோதுமை மாவும் சேர்ந்து பார்த்திங்கன்னா நல்லா நைஸாக பவுட்ரு ஆகுற வரைக்கும் ஒரு மூணு நிமிஷம் நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்துக்கோங்க. ஒரு முட்டை சேர்த்துட்டுக்கிறேன். அரை கப் அளவு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துட்டுக்கிறேங்க. எல்லாத்தையும் மிக்சர் ஜாரில் சேர்த்து நம்ம கேக் பேட்டர் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பவுலில் போட்டு மிக்ஸ் கை வலிக்க மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காமல் மிக்சர் ஜாரில் எல்லாமே சேர்த்துடலாங்க. இந்த மாவு கூட பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் அளவு மட்டும் ஆயில் சேர்த்துக்கலாம், அதிகமாக சேர்க்க வேணாம். கால் டீஸ்பூன் அளவு மட்டும் பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். பேக்கிங் பவுடர் தேவையில்லை. பேக்கிங் சோடா நான் வீட்டுக்கு சமையலுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, சோடா உப்புன்னு சொல்லுவோம், அது கால் டீஸ்பூன் அளவு சேர்த்துட்டு எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகி வர்ற அளவுக்கு மிக்சி ஜார்லேயே பார்த்திங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. தோசை மாவு பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இந்த பாத்திரத்தில் தான் பார்த்திங்கன்னா கேக் செய்ய போகிறேன். உங்கள் வீட்டில் எந்த பாத்திரமாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. ஒரு டிஃபன் பாக்ஸில் கூட செய்யலாம். நல்லா எண்ணெய் தடவிட்டு கோதுமை மாவை நான் டஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். அப்போ தான் பார்த்திங்கன்னா அடியில் ஒட்டாமல் வரும். அதனால் கோதுமை மாவை நல்லா டிஃபன் பாக்ஸ் ஃபுல்லாக இந்த மாதிரி டஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த கேக் பேட்டரை பார்த்திங்கன்னா இந்த டிஃபன் பாக்ஸில் நம்ம கேக் செய்கிற பாத்திரத்தில் ஊற்றிடலாங்க. கேக் பேட்டர் பார்த்திங்கன்னா பாதி அளவு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நீங்கள் ஃபுல்லாக நம்புற அளவுக்கு கேக் பேட்டர் ஊற்றிட்டிங்கன்னா ஃபுல்லாக அப்படியே பொங்கி கீழே வடியும். அதனால் பாத்திரம் பார்த்திங்கன்னா அளவாக கரெக்டாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி டேப் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது ஒரு பத்து நிமிஷம் பார்த்திங்கன்னா நான் குக்கரை ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா சூடாக இருக்குது. முதல்ல பார்த்திங்கன்னா ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா சூடாக இருக்கிற இந்த குக்கர் மேலே பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ண கேக் பேட்டரை வச்சு மூடிக்கலாங்க. நான் விசில் எதுவுமே போடலை, ரப்பர் மட்டும் போட்டிருக்கேன். குக்கர் மூடியில் பார்த்திங்கன்னா ரப்பர் போட்டிருக்கேன். மூடிட்டு ஒரு நாற்பது நிமிஷம் பார்த்திங்கன்னா சிம்லேயே வச்சு நம்ம குக் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். ஓப்பன் பண்ணிட்டு இதில் பார்த்திங்கன்னா நிலக்கடலை பருப்பு மிக்ஸி ஜாரில் கொஞ்சம் கொரக்கொரப்பாக அரைச்சா நிலக்கடலை பருப்பை நான் லைட்டாக தூவி எடுத்துக்கிறேங்க. நீங்கள் முந்திரி பாதாம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ தூவிட்டு மூடி போட்டு மூடிட்டு இன்னும் இருபது நிமிஷம் வந்து நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே லோ ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணி எடுத்துக்கலாங்க. கரெக்டாக பார்த்திங்கன்னா நாற்பது நிமிஷம் ஆனிச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பேக்கிங் பவுடர் சேர்க்காமே நம்மளோட கேக் பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ளஃபியாக உப்பி வந்திருக்குது. இப்போ ஒரு ஸ்பூன் வச்சு குத்தி பார்த்திங்கன்னா ஸ்பூனில் ஒட்டாமல் வந்துச்சுன்னா போதும், நல்லா கேக் குக் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஒரு ஒரு மணி நேரம் நல்லா ஆற விட்டுட்டு சுற்றி பார்த்திங்கன்னா நைஃப் வச்சு எடுத்து விட்டிங்கன்னா போதுங்க.
நல்லா ஆறிட்டுனா நம்மளோட கேக் பார்த்திங்கன்னா பாத்திரத்தில் ஒட்டாமல் சூப்பராக அன்மோல்ட் ஆகி வந்துடுச்சு. பாருங்கள், பாத்திரத்தில் ஒட்டவே இல்லை. நல்லா ஸ்பாஞ்சியான கேக். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு வெறும் கோதுமாவு, முட்டை, பால், எண்ணெயை வச்சு சூப்பராக கேக் ரெடி பண்ணியாச்சு. உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில், நம்மளுக்கு விருப்பமான ஷேப்பில் நம்ம பீஸ் போட்டு எடுத்துக்கலாங்க. வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும் கேக் பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு நல்லா ஸ்பாஞ்சியாக வந்திருக்குதுன்னு பாருங்கள். நான் சொன்ன அளவுகளோட கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா போதும். குழந்தைங்களுக்கு ஆரோக்கியமாக ஹெல்த்தியான கேக் ரெசிபி நீங்கள் வீட்டிலே செஞ்சு கொடுக்கலாங்க. நீங்களும் இந்த கேக் ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தேன்னு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் செஞ்சு காமிச்ச இந்த கேக் ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட சுகம் ஃபுட் ப்ராடக்ட்லேருந்து முப்பத்தி மூணு சிறுதானியங்கள் சேர்த்து ஹெல்த் மிக்ஸ் ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பர் ஹாய் மெசேஜ் அனுப்புங்க, நான் டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறேன்.